வாங்க இன்றைக்கி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இட்லி அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். கிரைண்டரில் அரைச்சி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். மூணு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன் நான். நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஊறும் போதே கூடவே தேவையான அளவு மிளகா போட்டுக்கோங்க. நான் மூணு டம்ளருக்கு மூணு மிளகா போடுறேன். அரைக்கும் போது கொஞ்சம் ரெண்டு பல் பூண்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பூண்டு பிடிக்காதவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் அரைக்கும். கூடவே ஊற வச்ச மிளகாயும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு இதுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கடைசியாக மாவு ரெடியானதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது அரைச்சிட்டு இருக்கும்போதே பேரலாக நீங்கள் பொட்டுக்கடலை பவுடரும் உளுத்தம்பருப்பு பவுடரும் ரெடி பண்ணுறோம். நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்ததுனால முக்கால் டம்ளர் பொட்டுக்கடலையும் முக்கால் டம்ளர் உளுத்தம்பருப்பும் எடுத்திருக்கேன். லைட்டாக தனித்தனியாக வறுத்துட்டு பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா அதில் சின்ன சின்ன பீஸ் இருந்ததுன்னா நம்ம முறுக்கு புளியும் போது சரியாக வராது. நான் எடுத்து அரைச்சி நான் சலிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், மாவு நல்லா நைஸாக அரைக்கணும். கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும். இவ்வளோ தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த பவுடர் ஆட் பண்ணும்போது முறுக்கு புளியிற பதத்துக்கு மாவு வரும். பத்தலைனா கூட நீங்கள் சம்டைம்ஸ் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நீங்கள் பவுடர் ஆட் பண்ணும்போது சரியாக போயிடும். ஸோ உளுத்தம்பருப்பு பவுடரும் பொட்டுக்கடலை பவுடரும் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கூடவே கொஞ்சம் கருப்பு எள்ளும் கொஞ்சம் ஓமமும் சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா போட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் வெண்ணெய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெண்ணெயும் ஆப்ஷனல் தான், ஆனால் நீங்கள் வெண்ணெய் போட்டு பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா மாவு கொஞ்சம் கையில் ஒட்டாது. பிசையும் போது மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் பொட்டுக்கடலை பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். முறுக்கு குழாயில் இந்த மூணு ஹோல் இருக்கும் இல்லையா, அந்த முறுக்கு தான் நான் செய்ய போகிறேன். ஒவ்வொரு தடவை நீங்கள் முறுக்கு மாவு எடுத்து அதில் போட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். இல்லைன்னா நீங்கள் மேலே வந்து மூ மாவு ஃபுல்லாக காஞ்சி போயிடும். நான் வந்து எப்பயுமே முறுக்கு இந்த மாதிரி புளிஞ்சி தட்டில் வச்சு அதை எடுத்து தான் எண்ணெயில் போடுவேன். அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். உளுத்தம்பருப்பும் பொட்டுக்கடலை மாவும் கலந்துருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இதே மாதிரி ஈஸியாக கிரைண்டரில் அரைச்சி செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த முறுக்கு செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்குமே நல்லாயிருக்கும்.